என்ன வண்டி என்னது?
புதுசாக வாங்கின இந்த வண்டி இன்ஜின் வண்டி, இதுக்கு பேர் ஆயில் இன்ஜின் வண்டி.
ஆ ஆ
இந்த ஸ்டேரிங் ஏறி எதுவும் கிடையாது, இதை தான் திருப்பிக்கிறது. இப்படி
சூப்பராக இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கிறோம். ஆறு மாதம் ஓசி தண்ணியிலே கிடந்தது, இப்போ ஆறு மாதம் வெயிலே கிடக்க போகுது.
பெரியப்பா வந்து டிரைவர்.
ஏ மொல்ல மொல்ல அண்ணா, எல்லாம் எங்கே கிளம்பிட்டீங்க?
தம்பி ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து தண்ணியே இல்லை தம்பி, ஆற்றுல தண்ணி இல்லை, நம்ம வயக்காட்டுக்கு தண்ணி ஏறல, ஆற்றுல தண்ணி இல்லாமல் போயிடுச்சு.
ஆ
மேட்டூர் அணை திறக்காததுனால கர்நாடகத்துலேயும் தண்ணி கொடுக்கல, தண்ணியே இல்லாமல் போச்சுன்னு சொல்லி போர் நம்ம போர் போட்டு மொட்டை போகிற அப்படியே இருந்துச்சு. அதனால இன்ஜின் ஒன்று வாங்கியாந்து அதில் வச்சு செட் பண்ணி இறைச்சோம். இறைச்சி சாகுபடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து செட்டுக்கிட்டு இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் வெயிலே கிடக்கு. அதனால அந்த இன்ஜினை கழட்டி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அடுத்த சாகுபடி நேரத்தில் அந்த கரண்ட்டு நமக்கு சப்ளை கொடுக்கலன்னா கூட நம்ம தண்ணி வரலைன்னா அந்த டயத்தில் கொஞ்சம் கொண்டாந்து வச்சு மறுபடியும் ஷிஃப்ட் பண்ணி இறப்போம்னு இப்போ இன்ஜினை கழட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ
என்ன இப்போ சிரமம் தானே மறுபடியும் திருப்பி கொண்டு வர்றது?
தம்பி சிரமம் தான் தம்பி. சிரமம் பார்த்தோம்னா நம்ம முதல்ல போயிருந்தோம் தம்பி, தனியாக கிடக்கு வயக்காட்டுக்குள்ளே.
ஆ ஆ
நம்ம ஊரில் இருந்த நம்ம கவர்மெண்ட் இருந்த சட்டரை செய்ய கழட்டிட்டு போயிட்டான், சட்டரை பைப்பைய போட்டு போயிட்டாங்க ராத்திரியில்.
ஆமாம்.
அதனால இன்ஜினெல்லாம் நம்பி முப்பது நாற்பது ரூபா முதல்ல போட முடியாது இதில் வயக்காட்டில் தனியாக. ஒரு வீடு வாசலும் கிடையாது இல்லைங்கண்ணா, ஒரு செட்டுக்கிட்ட ஒரு பூட்டு திறப்பு இருந்துச்சுன்னா வச்சுட்டு போகலாம்.
ம் ம்
அதனால இங்கே வைக்க முடியாது, பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகணும். நம்ம தேவைப்படுறப்ப திருப்பி கொண்டாந்து சிரமப்பட்டாலும் கொண்டாந்து வச்சிருவோம்.
தம்பி பேசிக்கிட்டே இருக்காண்டா, வா போய் கழட்டி இழுத்துட்டு போ.
வாண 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 கயிட்டு அப்புறம் வந்து விடுறா கட்டிட்டு வருவான். தண்ணியிலே கொண்டு வந்துட்டேன். இது என்ன தம்பி இப்போ சேத்துல கோடை நாளையில போகிறதுக்கு ஜோரா போ. ஆனா அந்த ஆபரணம் அங்கே இறக்கி அப்படி
சின்ன சின்ன வரப்பு இருக்கு பாரு, ஒத்த வரப்பு, சின்ன வரப்பு.
அரை குறையாவாத கொண்டு வந்துருக்கோங்கிற.
வீடு என்ன அகலமாக இருக்கு பாருண்ணா.
வீல அகலமா இருக்கிறதுனால வாய்க்காலில் பாதி வரப்புல தானே வந்துச்சு. பாதி ஒரு
ஒரு பக்கம் வாய்க்காக்குள்ள தாங்கிக்கிட்டு ஒரு பக்கத்தை வரப்புல வச்சு
ஒரு ஒரு பக்கம் ரெண்டு பேரும் வாய்க்காலில் இறங்கி பிடிச்சிக்கிட்டோம். ஒரு வீலை மட்டும் மேலேயே வச்சு கொண்டு
இது சக்கையெல்லாம் உள்ள போயிடக்கூடாது. இந்த மெதுவாக எடுக்கணும். எடுக்கிறப்போ இல்லை மரம் மரம்.
என்ன வெள்ளை சாக்கெல்லாம் ஆறு மாதம் கூட வராது.
ம் வெயில இருந்தால் ஒரு மாதம் மொழியா நிற்காது. ஏம்பி இது எதுக்கு தெரியுமா தயார் பண்ணிட்டு வந்தது? நம்ம இப்போ நடப்பாதையில் போகிறதுக்கு இந்த கருத்தஞ்சரு இப்படி அமுக்கி வைக்கிறது.
கதிர் சாக்கு.
அதாவது மூடி போட போகிறோம்ல, அது கேப்பு லூஸாக இருக்கும். அது இதை விட பெருசாக கொடுத்துட்டானே. இப்போ குளிக்க விட்டு பாப்பா தண்ணி ஏறுதான்னு போவான்ல.
என்னண்ணா இன்ஜினியர் டீசல் வண்டியில் இருக்குண்ணா.
தம்பி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணாம அண்ணன் தண்ணி இறக்கிது பாருமே.
தண்ணி மேலே தானே கிடக்கு.
இப்போ நமக்கு அர்ஜென்ட்டுக்கு தண்ணின்னு வேணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இறச்சிக்கலாம்.
ஆமா நல்லா இருக்கு.
அதான் எந்த வளையும் இல்லை, அருமையா இருக்கு தண்ணி.
என்ன ஆஃப் பண்ணிடலாமா? ஓட்டுமா? ஆஃப் பண்ணிடலாம்ல?
ஓடட்டுமே, நானே இறக்கிற மாதிரி எப்போ ஸ்லோ அதான் அப்போ ஆஃப் பண்ணிடுவோம். அது வரைக்கும் ஓடட்டும் அப்படியே தண்ணி. நம்ம நிறுத்தாமல் ஓடி இருந்தோம்னா எவ்வளோ நாளைக்கு தண்ணி கிடக்கு பூரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாம் கோடை நாள் ஆயிடுச்சு, லெவலு கீழே போயிருக்கும். அதை கட்டக்கூடாது, இந்த இதை கட்டணும்.
அதான் பிடிச்சிக்கிட்டு போய்
நம்மள்ட்ட பெரிய ரிங்ஸ் ஒன்று இருக்கு, இது கழட்டுறது.
அது போய் பிடிச்சிக்கிங்க.
போகாது, இதெல்லாம் ஓடி போயிடும் அங்கே கீழே.
ஆ ஆ
இதை விட அது வாய் அகலமுடாது. கைத்த கொண்டு வந்துடும் வந்துடும்.
வந்துடும். அதெல்லாம்
நீ தூக்குங்க அப்படியே.
ஆ
என்ன கொஞ்சம் தூரத்துக்கு போயிட்டுனா வழுக்க ஆரம்பிச்சுமே.
தூக்கிண்ணா
ஒரு நாள் ஏதாவது கேட்குறீங்களா பிடிக்காம கைத்தை கொண்டு போட்ட கிடக்குன்னு.
நீட்டா இருக்கு தண்ணி. ஐயோ வழுக்குது.
தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால பாஜி பிடிச்சிருக்கும்.
ஆ இப்போ இதுக்கப்புறம் இதுக்கு இதுக்கப்புறம் தான் வழுக்குது.
ம், அது பாஜி பிடிச்சிருக்குங்கிறேன்.
விடு, இதை கைத்த விடு.
சுத்தம் சுத்தமா இப்போ கையில பிடிக்க முடியல. கிரீஸ் மாதிரி இருக்கு, வள வள வளன்னு.
அதான் தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால வழுக்குங்கிறேன்.
என்ன பத்தடி இருக்குமா உள்ள?
வந்துருச்சு.
வந்துட்டேண்ணா.
வந்துட்டு இது இப்போ சின்ன தான் முன்னாடி கிடந்ததை விட
தண்ணியை விட்டு மேலே வந்திருக்கும். இப்போ
தண்ணி உள்ள இருக்கும்லப்போ.
உள்ள ஃபுல்லாக இருக்கு. அவ்வளோ தண்ணி இதுக்குள்ளே இருந்துருச்சு. இப்போ நம்ம இறச்சோம்ல குட்பால ஏற்றி
ம்.
அதான் போயிட்டே இருக்கும்.
முக்கு சட்டி மாரி கிடைக்குவாரு.
ஆ இப்போ ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே எப்படி ஆகுதுண்ணா? மூணு மாதத்துக்குள்ளேயே.
ஒரு மாதம் நீ தண்ணிக்குள்ளே இருந்தாலும் பாஜி பிடிக்கிறாதா?
அப்படியே மேலே தூக்கி வை.
இப்போ போருக்கு வந்து பாதுகாப்பு மூடி போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து லூசாக கிடந்துச்சுன்னா, திறந்து கிடந்துச்சுன்னா யாராவது புள்ள பொண்ணையோ மண்ணை அள்ளி போட்டுருங்க, கல் அள்ளி போட்டுருங்க.
ம்
அதனால் ஊற்றுக்கண்ணு அடை போட்டு போயிரும் தம்பி.
ம்.
அதனால தான் இந்த கிளாம்பு போட்டு இப்போ மூடி போடுறது ரொம்ப
ஆமாம்.
தள்ளு. கையெடுங்க, நீ கையெடுங்க, வண்டி தன்னால் போகும். போ போயிழுத்துக்கு இப்போ போகுதா? இதையும் போடு, மூடி போட்டு.
மேலே பாதுகாப்புக்கு கவர் போட்டு அது மேலே சாக்கு வச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
கல்
இங்கே ஒரு படத்தா இருக்க சுற்றி வேணும் அதுக்குள்ள கொஞ்சம் போகிறதுக்கு ஆகும்.
அங்கே கொண்டு மூடணும்னா விடல. ஆ அப்படியே விடு. லேசாக தான் திருப்பலாம் வாட்டமா தம்பி, சாஞ்சிரும் இன்ஜினு.
பார்த்து பொறுமையா
நீ சைடில் நின்னுங்க, ஒருத்த இழுத்தா போகிறோம், ஒருத்த சைடில் நின்று தம்பி. என்ன பண்ணுறியா? கைத்தை தான் அடிக்கிறீங்களா?
பண்ணலாம் பண்ணலாம்.
பாரு பாரு, வேற கயிறு ஒன்று போட்டுக்கோ பாரு. கிடையாது.
மெதுவா மெதுவா இங்க
பொறுமை பொறுமை.
இழுத்து இழுத்த மாதிரி.
மெதுவா. இது நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். மெதுவா மெதுவா கொண்டு வா. நடுப்புற போதானே ஏதாவது ஒரு சோடு வண்டி போனதுல போனேன். மெதுவாக இறக்கணும்.
நீ அங்கே வந்து போற. அதிலே போ, அதிலே போ, அதிலே போ.
இப்படிதான் போகணும். இன்ஜினை எடுத்து கொண்டாங்க வச்சுட்டு அடுத்தது இந்த பம்பு ஓசி எல்லாம் கிடக்குதுங்க, எடுத்துட்டு போகிறதுக்கு வந்திருக்கோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம். இப்போ
ஆறு மாதம் ஓசி தண்ணியிலே கிடந்தது, இப்போ ஆறு மாதம் வெயிலே கிடக்க போகுது.
நம்ம சவுதால் சாக்கு இருக்க தம்பி, ஒரு சாக்குவா ஆறு வருஷம் ஆனாலும் தண்ணிக்குள்ளே இருக்க தம்பி.
ம்
நீ ஆறு மாதம் வெயிலில் போட்டு அப்படியே மாவா மாட்டி
பாரு, நான் பாரு, நான்
இன்ஜினை கொண்டு ஃபஸ்ட்டு ரோட்டில் வச்சுட்டோம். இப்போ காரில் கட்டி இழுக்க போகிறோம். ஓசியை மட்டும் குட்பால வந்து வண்டியில் கட்டி மேலே கட்டிருக்கோம் கேப்பில். காரை எடுத்துகிட்டு போய் காரில் கட்டி தான் போய் இழுத்துட்டு போக போகிறோம் வீட்டுக்கு. வா வா தம்பி. ஆமிகாரு நம்மக்கிட்ட வந்து படாத பாடும் படுது. மாடு வரையும் ஏற்றி ஆச்சு அதுக்குள்ளே கண்டுபிட்டியா அதுக்கு வளர்ந்தேரி இந்த ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஒருத்த நாட்டுக்கு
இப்போ இது இருக்கிறதுனால தானே அவ்வளோ உதவியாக இருக்கு.
இவ்வளோ உதவியாக இருக்குது. ஏப்பா இது மட்டும் இல்லைன்னா கடவுளுக்கு சமம். இது பொறுமையாக போய் திருப்பணும்னு லாரி வருது.
ம்
அவ்வளோதான். இன்னுமா போய்
டக்குனு ஒடிச்சிடாத, ஃபுல்லாக நேரம் இல்லை, ஃபுல்லாக நேரம் இல்லை.
ஆ
ம்
இன்ஜினை ஏற்றி ரோட்டு கொண்டு வந்துட்டு இப்போ காரில் கட்ட போகிறோம். கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு பொறுமையாவா பண்ணு கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வா. அப்படியே இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். பாருங்க வண்டியில் கட்டியாச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
எப்படி நம்ம ஒரு வண்டி வாங்கியிருக்கோம் பாரு.
என்ன வண்டி என்னது?
புதுசாக வாங்கினது இந்த வண்டி இன்ஜின் வண்டி, அதுக்கு பேர் ஆயில் இன்ஜின் வண்டி.
ஆ ஆ
இந்த சரி எரிய எதுவும் கிடையாது, இதை தான் திருப்பிக்கிறது. இப்படி முடிச்சு ஓட்ட வண்டியை தான். இது காந்தம் உள்ள வண்டி, காரு பின்னாடியே போகுது பாரு, இரும்பு காந்தத்தில் ஓட்டிக்கிட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இந்த பேரும் உங்கள் வண்டியோட என் வண்டி தான் பிரமாதமான வண்டி. என் வண்டி எப்படி வருது பாரு. எல்லாரும் சொல்லுவாங்க குதிரையில போறேன்னா குதிரை வாங்க வழி இல்லை, அதனால இன்ஜின் வாங்கி இன்ஜின்ல போறேன்னா. எல்லாம் குதிரை வாகனத்துல போவாங்கன்னா நான் இன்ஜின் வாகனத்துல போறேன் பாரு. என்ன ட்ராலி செட்டு நல்ல செட்டு இல்லை இது, நல்லா கயிற்றுலேயும் இருக்க ஒரு வரப்பு வரப்புல இழுத்துட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். பொறுமையா பொறுமையா போகணும். ம் போ போ.
அண்ணா எப்படி இருக்கு வண்டி? புது வண்டி சூப்பராக இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கிறோம். குதிரையில போகிறது மாதிரி இருக்கு. குதிரையில போகிறது மாதிரி இருக்கும்.
ஆ
குதிரையில போகிறது.
பெரியப்பா வந்து டிரைவர்
ஏ மொல்ல மொல்ல.
இவனை கூட இவனோட கூட ஓட்டி போயிருக்கான் பாருங்க. நம்ம இங்க எடுத்துட்டு வந்து போட போயிருக்க. ஓரமா கொண்டாண்ணா, இந்த கூரை ஓரமா கொண்டாண்ணா.